வந்து பார்த்திருக்கோம். அது வந்து பாத்தீங்கன்னா நீர் தத்துவம், சுப திதிகள், அசுப திதிகள் இதெல்லாமே நான் கொடுத்துருக்கேன். மத்தியம திதிகள் இதெல்லாமே கொடுத்துருக்கேன். அடுத்தது நம்ம பார்க்க போறது நட்சத்திரம். இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட், அதனால நான் சிம்பிளா முடிச்சுக்கிறேன். ஏன்னா இதுவே 2 ஹவர் போயிடும். அதனால நான் நட்சத்திரத்தை வந்து டீட்டெயிலா உங்களுக்கு போடுறேன். இப்ப சும்மா வந்து இது நட்சத்திரம்னா என்ன தத்துவம்ங்கிறது சொல்லிடுறேன். நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா வாயு தத்துவம். நட்சத்திரம் பாத்தீங்கன்னா வாயு தத்துவம். இத வந்து இந்த நட்சத்திரங்கள் மட்டும் வாயு தத்துவம் பார்த்துக்கோங்க. இந்த 27 நட்சத்திரத்தை பத்தி இது வந்து ஒரு பெரிய தனியா நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன். எதனால அப்படின்னா உங்களுக்கு எதனாலன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பெரிய சப்ஜெக்ட். நட்சத்திரங்களை பத்தி கிளியரா உங்களுக்கு ஒரு விஷயம் தரேன். ஸோ வாயு தத்துவம் உங்களோட ஜாதகத்துல இந்த வாயு பகுதிகள் அல்லது இந்த வாயு கிரகங்கள் வந்து கெட்டு போயிருந்தாலோ இந்த மாதிரியான இதற்கான ஒரு ஸ்தலத்துக்கு தான் நீங்க வந்து போகணும். நீர் தத்துவம் நான் வந்து சொல்லலைன்னு நினைக்கிறேன். நீர் தத்துவத்தோட ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா ஜம்புகேஸ்வரர். வாயு தத்துவத்தோட ஸ்தலம் எதுங்க? காளஹஸ்தி. வாயு தத்துவத்தோட ஸ்தலம் எது? காளஹஸ்தி. இந்த கோவில்களை பத்தி நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், ஓகேங்களா? வாயு தத்துவத்தோட ஸ்தலங்கள், வாயு தத்துவம் நட்சத்திரம் தான் வந்து வாயு தத்துவம். அப்ப நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க அது வந்து வாயு தத்துவத்தோட அடிப்படையா இருக்கிறது. ஸோ அதை வந்து அதாவது நீங்க முற்பிறவில என்ன கர்மா பண்ணிருக்கீங்க, நம்ம வந்து எதனால வந்து இங்க பிறப்பெடுக்கிறோம், இதுதான் வந்து பூமின்னு வச்சுக்கோங்களேன். இந்த 360 டிகிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 360 டிகிரியில நீங்க எங்க பிறக்குறீங்க அததான் இந்த ரவுண்டை, இந்த பூமியோட ரவுண்டை தான் நம்ம என்ன பண்றோம், இந்த கட்டமா போட்டிருக்கோம், ஓகேங்களா? இந்த பூமியோட இந்த ரவுண்டை தான் நம்ம வந்து இப்படி போட்டு கட்டமா போடுறோம். இது வந்து பூமி, இது வந்து ஆகாயம். இந்த நடுவுல கட்டத்துல நடுவுல இருக்கு பாத்தீங்களா, இது வந்து ஆகாய தத்துவம், ஓகேங்களா? சோ இந்த 360 டிகிரியில உங்களோட லக்னம் எங்க இருக்கு, உங்களோட சந்திரன் எங்க இருக்கு, உங்க லக்ன புள்ளி எங்க இருக்கு, இது எல்லாமே சூரியனை வச்சுதான் கணிக்கப்படுது, ஓகேங்களா?
சோ இந்த நட்சத்திரத்தோட ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா காளஹஸ்தி. அடுத்து போயிடலாமா? சோ நாலாவது அங்கம் என்ன? பஞ்ச அங்கத்துல நாலாவது அங்கம் வந்து பாத்தீங்கன்னா நாம யோகம். நாம யோகம் இது என்னங்க? ஆகாய தத்துவம். இதற்கு என்ன ஸ்தலம்? சிதம்பரம். ஓகேங்களா? சோ சிதம்பரம் இந்த ஸ்தலத்தோட இதெல்லாம் நான் வரேன் நானு. சோ இதை நோட் பண்ணிக்கோங்க, சிதம்பரம். சோ மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா நாம யோகம் வருது. அதோட தத்துவம் பாத்தீங்கன்னா ஆகாய தத்துவம். அண்ட் வந்து அதோட ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர். சிதம்பரம் நடராஜர். ஓகேங்களா? இந்த ஆகாய தத்துவத்துல, அதாவது நாம யோகத்துல ஏதாவது ப்ராப்ளம்னா நம்ம நிச்சயமா எந்த ஸ்தலத்துக்கு போறோமோ இல்லையோ சிதம்பரம் நடராஜர் ஸ்தலத்துக்கு போனால்தான் வந்து உங்களுக்கு அந்த விதி பயன் வந்து முடியும். 27 நட்சத்திரங்கள் மாதிரி 27 நாம யோகம் இருக்கு. ரொம்ப ரொம்ப நம்ம லைஃப்ல நம்ம ஜாதக கட்டத்துல முக்கியமான ஒரு விஷயம் வகிக்கிறது இந்த நாம யோகம். அடுத்தது கடைசி ஐந்தாவது என்னங்க? கரணம். நான் போன வாட்டி வந்து லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா கரணத்தை பத்தி தான் எடுத்தேன். கரணம் இது என்ன தத்துவம்? நில தத்துவம். இது என்ன தத்துவம்? நில தத்துவம். இதோட ஸ்தலம் எங்க இருக்கு? காஞ்சிபுரத்துல ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம். காஞ்சிபுரத்துல ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம். இது வந்து பாத்தீங்கன்னா திதியில பாதி தாங்க கரணம். இப்போ சூரியன் சந்திரன்ங்க. சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா 2.5 நாளுக்கு ஒரு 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 கட்டமா மாறிக்கிட்டே இருக்கும். அப்ப சூரியன் சந்திரனும் ஒன்னா இருக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அமாவாசைங்கிறோம். சூரியனும் சந்திரனும் ஆப்போசிட்ல வந்து போறதுதான் வந்து பாத்தீங்கன்னா என்னது பௌர்ணமிங்கிறோம் இல்லைங்களா? அந்த இடைப்பட்ட அந்த 14 நாள் இந்த பக்கம் வரும்போது வந்து பாத்தீங்கன்னா சுபதிதி, அதாவது வளர்பிறை சந்திரனாகவும், திருப்பியும் பாதி நாளுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தேய்பிறை சந்திரனாகவும் உங்களுக்கு இருக்கும். இப்ப பௌர்ணமிக்கு அடுத்து வர்றது என்ன ஆகும்? தேய்பிறை சந்திரனாகவும், அதுக்கப்புறம் வந்து அமாவாசையை நோக்கி வந்து போகும்போது உங்களுக்கு வளர்பிறையாகவும் வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி அகெயின் வந்து அமாவாசைக்கு மறுநாள் என்ன ஆகும்? சின்னதா வந்து ஒரு அந்த நிலவு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சுடர் விடும் பாருங்க, அதுதான் பிரதமை வளர்பிறை. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌர்ணமி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நாள் பிரதமை திதி வந்து குபேர பிரதமைன்னே இருக்கு. அப்ப ஒவ்வொரு திதிகளுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு திதிகளுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு. இந்த காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில், சோ இதுதான் வந்து பஞ்ச அங்கம். ஓகேங்களா? இந்த நம்ம வந்து என்ன பண்ண போறோம், இந்த கரணம் வந்து போன வாட்டி தான் நம்ம லைவ்ல பார்த்தோம் இல்லைங்களா? கரணம் எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒரு ஒரு குணம் இருக்கும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பவகரணம்ல வந்து பிறந்தீங்களா, கண்டிப்பா அவங்களோட கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து பாருங்க அந்த சிங்கத்தை ஒட்டியே இருக்கும். இப்போ ஒரு பாலவகரணம்னா அந்த புலி எப்படி பதுங்கி பாயுதோ அந்த மாதிரி அவங்க எல்லா இடத்துலயும் அவங்களோட வார்த்தைகள்லாம் விட மாட்டாங்க. எங்க பேசணும் எங்க பேசக்கூடாது இந்த மாதிரிலாம் தெரிஞ்சவங்க தான் வந்து பாலவ கரணத்துல பிறப்பாங்க. இப்ப ஒரு பத்தங்க பத்திரை கரணத்துல பிறக்காங்கன்னா, இப்ப எப்படி கோழி வந்து ஒரு இடத்துல போய் ஃபுல்லா சுரண்டும் பாருங்க, திருப்பி அங்க ஒழுங்கா உட்காராது, திருப்பி எழுந்திரிச்சிடும், இன்னொரு இடத்துல போய் இது பண்ண. அந்த மாதிரி பத்திரை கரணத்து குணம் எப்படி இருக்கும்னா எதையுமே வந்து ஒரு நீட்டா எடுத்துட்டு போக மாட்டாங்க அங்கங்க. ஆனா என்ன, அவங்களோட எல்லா கரணத்துக்கும் வந்து பிளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கோழி குஞ்சுங்களை எப்படி வந்து ரொம்ப அடை காத்து இருக்கிற மாதிரி பத்திரை கரணத்துக்கு ஒரு கும்பலா வாழணும், அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஸோ கௌளவ கரணமும் அந்த மாதிரிதான். ஸோ உங்களோட கரணத்தை ஒட்டி தான் வந்து உங்களோட கேரக்டர்ஸ் இது எல்லாமே இருக்கும். அதுதான் வந்து பஞ்சாங்கம். ஓகேங்களா? இப்போ நம்ம அந்த ஸ்தலங்களை பத்தி பாத்துடலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கலாம், நில தத்துவம். ஏன்னா நம்ம கால் வந்து பாத்தீங்கன்னா நில தத்துவத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம், இது வந்து உட்கார்ந்து எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு பாக்குறேன், வெயிட் பண்ணு.
ஓகேங்களா? கிளியரா இருக்கா? ஸோ இதை முடிச்சுட்டு பாருங்க, ஆல்ரெடி 7:40 ஆயிடுச்சு. கிளியரா இருக்குங்களா? 9994367784. இந்த லைவ் செஷன் முடிஞ்ச உடனே நீங்க நிச்சயமா வந்து தாராளமா நீங்க உங்களோட கால் பண்ணி உங்களோட கேள்விகள் கேட்கலாம். இது தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இதை முடிஞ்ச உடனே தொடர்ந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கேள்வி பதில் செஷன் இருக்கு. ஸோ அதையும் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ முதல் ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதல்ல சொல்ல போறது வந்து பாத்தீங்கன்னா இந்த நில தத்துவத்திற்கான ஏகாம்பரேஸ்வரர் கோவில். ஸோ இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோவில் என்ன, நில தத்துவம்னா என்ன? நம்மளோட ரோமங்கள் ஆகட்டும், தோல், தசை, எலும்பு, இது எல்லாத்துக்குமே வந்து சம்பந்தம் உடையவர் தான் இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோவில். அதாவது சிவன் வந்து அந்த பார்வதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அகைன் எப்பவும் போல வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டு பூலோகத்துல வந்து அந்த வேண்டுவாங்க. இந்த மாதிரி மண்ணுல வந்து பாத்தீங்கன்னா சிவலிங்கத்தை பிடிச்சு வேண்டுவாங்க. அப்ப சிவன் வந்து ஒரு சும்மா ஒரு விளையாட்டுக்காக வந்து பாத்தீங்கன்னா நீரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு வெள்ளம் மாதிரி வர வச்சு அந்த லிங்கத்தை வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு பாப்பாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து கட்டி அணைச்சுப்பாங்க அந்த லிங்கத்தை. அந்த அதை சொல்லுவாங்க, அந்த சிவலிங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த வளையல் சுவடுகள் கூட இருக்கும் அப்படின்வாங்க. ஏகாம்பரேஸ்வரர் கோயில் அவ்வளவு பிரசித்தி பெற்ற கோயில். அங்க வந்து பாத்தீங்கன்னா தலை விருட்சமா வந்து மாமரம் 3500 வருடங்கள் இருக்கிற ஒரு மாமரம் இருக்கு.
ஓகேங்களா? சோ நில தத்துவம் வந்து பாத்தீங்கன்னா ஏகாம்பரேஸ்வரர் கோயில். இங்க வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஸ்தலங்கள், இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள் வந்து எப்படி போகணுங்கிறது நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. வருடம் ஒரு முறை எந்த பஞ்ச அங்கம் வந்து இப்ப நீர் இல்லாம நம்ம இருப்போமா, நிலம் இல்லாம இருப்போமா, காற்று இல்லாம இருப்போமா, எல்லாமே தேவை இல்லைங்களா? அந்த மாதிரி பஞ்ச ஸ்தலங்கள் வந்து நம்ம போனோம்னா ஆண்டுக்கு ஒரு முறை இந்த எல்லா கோவில்களுக்கும், நான் இப்ப சொல்ற எல்லா கோயில்களுக்கும் நிச்சயமா ஆண்டுக்கு ஒரு முறை வந்து கண்டினியூவா போயிடுங்க. இப்ப வந்து இந்த கோயிலுக்கு ஒரு 6 மாசம் முன்னாடி, அந்த கோயிலுக்கு அப்படி கிடையாது. ஒரு ஒரு டூர் மாதிரி இது பண்ணி இந்த 5 கோயில்களுக்கும் போங்க. ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா வந்து நம்ம வாழ்க்கையில நடக்கும். இந்த காற்று, நீர், இந்த வந்து இதை சார்ந்த ப்ராப்ளம் எதனா இருந்ததுன்னா உங்களுக்கு நிச்சயமா அதுல இருந்து ஒரு விடிவு காலம் இருக்கும். ஆண்டுக்கு ஒரு முறை வந்து நிச்சயமா வந்து எல்லாரும் போக வேண்டிய ஸ்தலம் வந்து இந்த பஞ்ச ஸ்தலங்கள். அதாவது நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம், இந்த ஸ்தலங்களுக்கு நீங்க நிச்சயமா வந்து போகணும். ஓகேங்களா? சோ இப்ப நம்ம என்ன பார்த்தோம்? நிலம் இல்லைங்களா? நிலத்தோட ராசி வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம். ரிஷபம், கன்னி, மகரம் இதுல பிறந்தவர்களும் இந்த காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. ரிஷபம், கன்னி, மகரம் இவர்கள் எல்லாம் கம்பல்சரி போகணும். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த 5 கோயில்களுக்கும் கண்டினியூவா போகிறது நம்ம சத்குரு வந்து ரொம்ப அழகா ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லுவாரு. அதாவது ஒரு கார் வந்து வாங்கி கொடுத்தாங்க ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து கார், 5 பசங்க, அவங்களுக்கு 5 பசங்களுக்கு வந்து கார் வாங்கி கொடுத்தாங்க. ஆனா அந்த கார்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையன் வந்து ஸ்டேரிங் எடுத்துட்டான், ஒரு பையன் வந்து டயர் எடுத்துட்டான், ஒரு பையன் வந்து பேக் சீட் எடுத்துட்டான். அந்த மாதிரி 5 பசங்க 5 காரை பிரிச்சுட்டாங்க. ஸோ அதுல என்ன யூஸ் இருக்கு அப்படின்னுவாரு, ரொம்ப அழகா சொல்லுவாரு. ஸோ அந்த மாதிரி தான் இந்த 5 ஸ்தலங்களையும் நீங்க வந்து இப்போ வந்து 5 பேரும் அந்த ஒரே கார்ல உட்காந்து ஓட்டலாம் இல்லைங்களா? எங்கன்னா ஊருக்கு போகலாம், அப்படிதான் அதை யூஸ் பண்ண முடியுமே தவிர இந்த மாதிரி பிரிக்க கூடாது. ஆக்சுவலி இது ஒண்ணுக்கு ஒண்ணு இன்டர் கனெக்ட் உள்ள ஒரு விஷயம். பஞ்ச அங்கத்தையும் நம்ம இயக்கணும்னா இந்த 5 ஸ்தலங்களுக்கும் வருடம் ஒரு முறையாச்சும் நீங்க வந்து நிச்சயமா போகணும். தனித்தனியா போக வேணாம், கண்டினியூவா போகணும். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நீர், திருவானைக்காவல், திருவானைக்காவல் ஸ்தலம். சரிங்களா? நீருக்கான ஸ்தலம் எதுங்க? திருவானைக்காவல், திருச்சியில இருக்கிற நீர் ஸ்தலம், திருச்சியில இருக்கிற ஜம்புலிங்கேஸ்வரர் ஆலயம்.
நீர் சம்பந்தமான தோஷம் இருக்கு உங்களுக்கு, நீர்ல வந்து கண்டம் இருக்கு, அதாவது நீர் ராசியில, அதாவது என்னன்னா கடகம், விருச்சிகம், மீனம், இதுல வந்து அசுப கிரகங்கள் இருக்கு. அசுப கிரகங்கள்னா சனி செவ்வாயோ ராகு கேதுக்கள் இதெல்லாம் இருக்குன்னா நீங்க இந்த ஸ்தலத்துக்கு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஜம்புகேஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி அம்மையார் வந்து பாத்தீங்கன்னா அகிலாண்டேஸ்வரி. 9 தீர்த்தங்கள் வந்து இங்க இருக்குங்க. 9 விதமான தீர்த்தங்கள் அந்த சிவலிங்கத்துக்கு கீழே எப்பவுமே வந்து நீரோட்டம் வந்து இருந்துகிட்டே இருக்கும் இங்க. அது மட்டுமல்ல, இந்த ஸ்தலத்துல வந்து பாத்தீங்கன்னா 9 துவாரங்கள். அந்த யானை சிலந்தி கதை இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியும். நீங்க வந்து கூகுள் பண்ணீங்கனாலே உங்களுக்கு ஜம்புலிங்கேஸ்வரர் அப்படின்னு போட்டீங்கனாலே அந்த தலைவர் வரலாறு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? உள்ள இங்க வந்து பாத்தீங்கன்னா கருவறை வந்து பாத்தீங்கன்னா 2 அடியில தாங்க இருக்கும். 9 துவாரங்கள் வழியா தான் உள்ளேயே பார்க்க முடியும். அதாவது நம்ம மனிதனோட 9 துவார வழியா வந்து பாக்குற மாதிரி. இதை வந்து நீங்க உணர்ந்து இதை உங்களை மாற்றுனாதான் வந்து பாத்தீங்கன்னா இறைவன் கண்ணுக்கு தெரிவார் அப்படிங்கிறது ஒரு சூட்சம விஷயம். இதுல திருமண தோஷம் இருக்கிறவங்க, திருமணத்துல வந்து பிரச்சனைகள் இருக்கிறவங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பிரிஞ்சு வாழ்றவங்க, இவங்க எல்லாருமே இந்த ஸ்தலத்துக்கு போகலாம். கடகம், விருச்சிகம், மீனம் ராசி இவர்களும் வந்து இந்த ஸ்தலத்துக்கு போகலாம். நீருனால நான் இருக்கிற வீட்டுல வந்து கஷ்டமா இருக்குங்க, எனக்கு வந்து தண்ணி வந்து அந்த அளவுக்கு ஏதோ ஒரு தண்ணினால ஒரு ப்ராப்ளம் வருது, வீட்டுல தண்ணி வந்து சரியா நான் எங்க போனாலும் வந்து ஒரு குடிக்க கூட தண்ணி, அதாவது கங்கா சாபம் அப்படின்னுவோம், அந்த தண்ணீரால வர சாபங்கள். இப்போ வந்து ஒரு கோயிலுக்கு போறோம், அந்த குட்டைகளை அந்த குளங்களை வந்து அசிங்கப்படுத்துறது, குட்டைகளை வந்து ஏரிகளை வந்து அசுபம் படுத்துறது, இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து முப்பிறவியில பண்ணோம்னா அது வந்து பாத்தீங்கன்னா கங்கா சாபமா, அதாவது நீர் சாபமா வந்து நம்மளுக்கு இருக்குங்க. அப்ப அந்த நீர் கிரகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த அசுப கிரகங்கள் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும். சோ அப்ப வந்து நிச்சயமா வந்து இந்த ஸ்தலத்துக்கு போகிறது மட்டும்தான் நம்மளுக்கு அந்த சாப விமோக்ஷனம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து கிடைக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா அகிலாண்டேஸ்வரிக்கே வந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்ரீ சக்கரம் காதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரம் போட்டிருப்பாங்க. அவ்வளோ ஒரு வல்லமை பொருந்திய ஒரு ஸ்தலமுங்க. அதை நான் வந்து சொல்றேன், பட் ஆனா நீங்க அங்க போனீங்கன்னா தான் வந்து அதை உணரவே முடியும் உங்களால. ஓகேங்களா?
சோ திருவானைக்காவல் இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா திருவானைக்காவல். மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா காற்று, அதாவது வாயு. வாயு இல்லாம ஒண்ணுமே இல்லை இல்லைங்களா? உணர முடியும். அதாவது இந்த காற்றை வந்து நம்ம வந்து உணர முடியும். நம்ம வந்து ஒரு ரூம்ல வந்து ஃபேனே இல்லாம வந்து போட்டு அடைச்சிட்டோம், ரொம்ப வந்து ஒரு இதுவா இருக்கும் அப்படின்னா அது எப்படி இருக்கும்? அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு காத்து வருது, நம்ம அந்த கூலிங்கை உணர்வோம்ல. நம்ம உடம்பே இருக்கு, உயிர் இருக்கு, உடம்பு இருக்கு. அந்த காற்று, அந்த மூச்சு சுவாசம் இல்லைன்னா நம்ம ஒண்ணுமே இல்லை இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரிதான் வாயுங்கிறதும் ரொம்ப முக்கியம். 5 அங்கங்களும் ரொம்ப முக்கியமானது, அதுல வாயுவும் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தலம். அதற்கான காற்றுக்கான ஸ்தலம் தான் என்ன ஸ்தலம்? மிக மிக பிரசித்தி பெற்ற ஆந்திரா மாநிலத்தில் இருக்கும் ஸ்ரீ காளஹஸ்தி. ஸ்ரீ காளஹஸ்தி. இங்க வந்து பாத்தீங்கன்னா சிலந்தி, நாகம், யானை. ஸ்ரீங்கிறது வந்து சிலந்தியை குறிக்கும், காலங்கிறத வந்து நாகத்தை குறிக்கும், ஹஸ்திங்கிறது வந்து பாத்தீங்கன்னா யானையை குறிக்கும். திருக்காளஹஸ்தி. நம்ம நிறைய பார்த்திருப்போம். அந்த கண்ணப்பர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முனிவர் வந்து பாத்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து பூஜை பண்றதை வந்து கண்ணப்பர் பார்ப்பாரு, பார்த்து அவரும் பண்ணணும்னு ஆசைப்படுவாரு. இவர் போனதுக்கு அப்புறமா நிறைய அந்த கதையெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ கண்ணப்பர் அன்புதான் முக்கியம். நீங்க எந்த அளவுக்கு நினைக்கிறீங்க அதுதான் முக்கியமே தவிர இறைவன் கிட்ட வேற எதுவுமே முக்கியம் இல்லை. உங்க மனசுதான் அவர் பார்ப்பாரே தவிர மற்றதை எதையுமே வந்து பார்க்க மாட்டார் அப்படிங்கிறது தான் வந்து இதோட சூட்சம விஷயம். 63 சைவ நாயன்மார்கள்ல இவரும் கண்ணப்பரும் ஒருவர். அங்க வந்து பாத்தீங்கன்னா பாதாள விநாயகரும் 20 அடிக்குள்ள சம்திங் இருக்கிற ஒரு பாதாள விநாயகரும் இருக்கிறார். லோகநாதன் நமஸ்காரம், நன்றி நன்றி. ஓகேங்களா? சோ வந்து மூன்றாவது என்னங்க? வாயு தத்துவம், காளஹஸ்தி. சரிங்களா? மூன்றாவது திருக்காளஹஸ்தி. இதற்கு நிச்சயமா வந்து போயிட்டு வரணும். ஆண்டுக்கு ஒரு முறை நிச்சயமாக போயிட்டு வரணும்.
வாயுனா என்னது? காற்று. காற்று ராசிகள் வந்து என்னென்ன இருக்கு? மிதுனம், துலாம், கும்பம். மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசியில் பிறந்தவர்களும் இந்த நட்சத்திரத்துக்காரங்களும் அட்லீஸ்ட் வந்து ராசியில பிறந்தவர்கள் நிச்சயமா திருக்காளஹஸ்தி வருடம் ஒரு முறை போக வேண்டும். அடுத்தது 3 பார்த்துட்டோம். நாலாவது வந்து பாத்தீங்கன்னா ஆகாய தத்துவம். ஆகாய தத்துவத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சிதம்பர நடராஜர் ஸ்தலம். சிதம்பர நடராஜர் ஸ்தலம். தில்லை நடராஜர்னு கூட சொல்லுவோம் இல்லைங்களா? தில்லை நடராஜர்னு சொல்லுவோம். அது வந்து தில்லை வனமா இருந்து மிக பழமையான ஒரு அத்தனை விஷயங்கள் இருக்கு இந்த சிதம்பர நடராஜர் ஸ்தலத்துல. அங்க வந்து பாத்தீங்கன்னா சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்றது என்னன்னா, வில்வத்தில் ஆன மாலை இருக்கும். ஓகேங்களா? நம்ம வந்து இந்த மூலவரை வந்து பார்க்கும்போது வெறும் மாலை தான் இருக்கும், வெறும் எம்டியா இருக்கும். அண்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு சூட்சம விஷயம். சிதம்பர ரகசியம் வந்து பாத்தீங்கன்னா அதுதான். உமையாம்பிகை நடராஜர் மூலவர், சிதம்பர நடராஜர் ஸ்தலம். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆகாய தத்துவத்தில் இருக்கிறவங்க வந்து போயிட்டு வரணும். நான்காவது. ஐந்தாவது வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு. நம்ம என்ன சொல்றது, லாஸ்ட் not but not லீஸ்ட்ங்கிற மாதிரி சாட்சாத் நம்ம திருவண்ணாமலையே தான், அண்ணாமலையாரே தான். எவ்வளவு சொல்லலாங்க திருவண்ணாமலையை பற்றி. 4th செஞ்சுரியில இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா 4th செஞ்சுரியில இருந்தே வந்து இருக்கு. அதாவது ப்ராப்பரா வந்து கட்டலை, பட் ஆனா வந்து 4th செஞ்சுரியில இருந்தே இந்த ஸ்தலம் வந்து இருக்கு. இதை முடிச்சுட்டு, இந்த லைவை முடிச்சுட்டு நம்ம அதுக்கு போலாங்க.